அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன மாதிரியான துன்பங்கள் இருக்கின்றன, அவற்றிற்கு எதுவெல்லாம் காரணமாக அமைந்திருக்கின்றன என்ற ஒரு கேள்வி எழுப்பினால் நம்ம எல்லாரிடமுமே ஒரு பெரிய பட்டியல் நீண்டுவிடும். கையில் ஒரு பேப்பர் பேனாவை கொடுத்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, துன்பம் துயரங்கள் இருக்குதா, கஷ்டங்கள் இருக்குதா, அந்த கஷ்டங்களுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நூற்றுக்கணக்கான செய்திகளை நம்ம எல்லாரும் கையில் வச்சுருக்கிறோம் ரெடியாக. என்னுடைய வியாபாரத்தில் பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரங்களால் பிரச்சனை, அரசாங்கத்தால் பிரச்சனை, தொழில்துறையால் பிரச்சனை, இப்படி ஏராளமான பிரச்சனைகள், பிரச்சனைகளுக்கான காரணங்கள் என்று ஒரு பெரிய பட்டியலே நம்முடைய கையில், ஒவ்வொருத்தர் கையிலும் இருக்கிறது. உண்மையில இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் கண்டறிஞ்சு அதுக்கான காரணங்களை கண்டுபிடிச்சி அதையெல்லாம் சரி பண்ணி அதிலிருந்து மீண்டு நாம் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினச்சா நம்முடைய வாழ்நாளே போதாது. அதனால தான் நிறைய பேர் மரணிக்கிற வரைக்கும் தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கை போராட்டத்திலேயே கழிகிறது. கடைசி நிமிஷம் உயிரை விடுற நேரம் வரைக்கும் ஒரு பெரும் போராட்டத்தில், பெரும் சிக்கலில், பெரும் துன்பங்களில், அதிலிருந்து மீள முடியாத ஒரு பெரும் சோகத்தில் அவங்களுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போகிற மக்களை ஏராளமான பேரை உலகத்தில் நமக்கு அருகில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னா இப்போ என்னதான் பண்ணுறது? அமைதியான வாழ்க்கை, நிம்மதியான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம சிந்திச்சா இந்த பிரச்சனைகளை எல்லாவற்றையுமே பிரச்சனைகளிலிருந்து அப்பாற்பட்டு மேலிருந்து ஒரு கழுகு பார்வையில பார்த்தால் நாம சொல்லக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், அது எத்தனை பிரச்சனையா இருந்தாலும் சரிதான், அது நூற்றுக்கணக்கில் இருந்தாலும் சரிதான், ஆயிரக்கணக்கான பட்டியல் இருந்தாலும் சரிதான், ஒரு லட்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு லட்சக்கணக்கான பிரச்சனைகள் இருப்பதாக சொன்னாலும் சரிதான், எல்லா பிரச்சனைகளும் எல்லா துன்பங்களுமே ரெண்டே ரெண்டு வகைக்குள்ளதான் அடங்கும். நாம விலகி நின்று பார்த்தோம்னா அந்த ரெண்டு வகைகளை கண்டுபிடிச்சிட முடியும். இந்த ரெண்டு வகையை கண்டறிந்து, அந்த ரெண்டுக்கான காரணங்களை கண்டறிந்து, அந்த ரெண்டு வகையை சீர் செய்வது எப்படி அப்படிங்கிற விஷயங்களை கண்டுபிடிச்சி சரி பண்ணிட்டோம்னா, அந்த ரெண்டு விவகாரத்தை மட்டும் நாம சரி செய்ய வேண்டிய விதத்துல சரி பண்ணிட்டோம்னா நாம நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நோக்கி நகர்ந்து விட முடியும். ஏன்னா எல்லா மனிதர்களுடைய இலக்கு, ஓட்டம், பயணம் எல்லாமே எதை நோக்கி இருக்குன்னா ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நோக்கி தான். பொருளாதாரத்தை தேடுறோம், ஏன் தேடுறோம் அப்படின்னு பார்த்தா கடைசி நல்லா சம்பாதிச்சா, நல்ல வீடு கட்டுனா ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். திருமணம் முடிக்கிறது ஏன் அப்படின்னு கேட்டால் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். நிறைய குழந்தை குட்டிகளை பெற்றுக்கிறோம், நல்ல வாழலாம். பெரிய பதவிகளுக்கு போகிறோம், ஒரு நம் நல்ல நிம்மதியாக வாழலாம். எல்லா ஓட்டத்தினுடைய பின்னணியில ஃபைனல் டெஸ்டினேஷன் எது அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படிங்கிறதான் எல்லாருடைய இறுதி இலக்காக இருக்கிறது. அப்போ அந்த இறுதி இலக்கை நாம அடைஞ்சாதான் உண்மையிலே நல்ல முறையில் வாழ்ந்திருக்கோம்னு அர்த்தம்.
இல்லாட்டி அதுக்காக வேண்டிய நம்முடைய காலம் பூரா செலவழிச்சோம், ஆனாலும் நம்ம இலக்கை அடையாமலேயே மறைஞ்சு விட்டதாக அர்த்தமாகிவிடும். அப்ப நாம அந்த இறுதி இலக்கை அடையணும், ஒரு நிம்மதியை பெறணும், நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா மொத்தம் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எந்த வகைக்குள்ள வருது, எத்தனை வகைக்குள்ள வருதுன்னு தேடி பார்த்தா அது மொத்தம் ரெண்டே ரெண்டு வகைக்குள்ளதான் வருகிறது. ஒண்ணு, நம்முடைய கடந்த காலத்தில் நமக்கு ஏற்பட்ட கசப்பான நிகழ்வுகளின் நினைவுகளால் நாம துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்ப நாம இந்த நிமிடத்துல பல்வேறு கவலைகளுக்கும் பல்வேறு துன்பங்களுக்கும் ஆளானவர்களாகத்தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி துன்பம் இல்லாம, கவலை இல்லாம, என் மனதை சஞ்சலப்படுத்தக்கூடிய எந்த விஷயமுமே இல்லாம இல்லை இந்த நிமிடத்துல. ஆனா இந்த நிமிடத்துல உங்களை கஷ்டப்படுத்துற ஏதாவது இங்க இருக்குதான்னு கேட்டா அதுவும் இல்லை. இந்த நிமிடத்துல இப்ப இந்த உரையை கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்ப நாம எப்படி இருக்கிறோம்? வெளியில ஒரு மழை பெய்யுது, ஒரு ரம்மியமான சூழல் இருக்கிறது, ஒரு கடுமையான வெப்பம் இல்லை. நாம உட்கார்ந்து இருக்கிற உள்ள இருக்கிற அறையும் கூட பள்ளிவாசலும் கூட குழு குழு வசதி செய்யப்பட்டிருக்கிறது. தரை நல்ல அழகான ஒரு டைல்ஸ் போடப்பட்டிருக்கிறது, மேல ஃபேன் ஏசி காத்து ஃபேன் காத்து எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. அக்கம் பக்கத்துல இருக்கிற யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணல, அடிக்கல, பேசல, திட்டல. ஒரு நிம்மதியான மனநிலையில இருப்பதற்கான சூழலில் நாம் அமர்ந்திருக்கிறோம். ஆனாலும் இந்த நிமிடத்திலே நமக்கு கவலை இருக்கிறதா, துன்பம் இருக்கிறதா? அநேக துன்பமும் இருக்கிறது. என்ன துன்பம் இருக்கிறது? இந்த நிமிடத்தின் துன்பங்கள் எதுவும் இல்லை. இது இந்த நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ள நிமிஷத்துல நடந்த நிகழ்வுகளின் நினைவுகள் இருக்குதுல்ல, அந்த நினைவுகளின் வழியாக துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்படி ஆயிடுச்சே, வியாபாரம் இப்படி, வியாபார வியாபார நேரமா இருக்குது, பிஸியான அவசர இப்படி கடுமையா மழை வந்துருச்சே, கூட்டமெல்லாம் போயிடுச்சே, பயங்கரமா காத்தடிச்சிருச்சே, மனைவி அப்படி பேசிட்டால, ஓனர் இப்படி திட்டி விட்டுட்டார, இந்த நேரத்துல இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச நிகழ்வுகளை பற்றி நினைக்கிற பொழுது அந்த நினைவின் வழியாக ஒரு கவலைக்கு உள்ளாகிறோம். அந்த கவலையை சுமந்து கொண்டே அமர்ந்திருக்கிறோம். இந்த நிமிடத்தில் கவலைப்படுகிற எந்த அம்சமும் இங்க இல்லதான். ஆனா கவலை இருக்குதா? கவலை இருக்கிறது. துன்பம் இருக்குதா? துன்பம் இருக்கிறது. அப்ப துன்பத்திற்கான காரணம் என்ன? இந்த நிமிடத்தின் நிகழ்வுகள் எதுவும் காரணம் இல்லை. கடந்த காலத்தினுடைய நினைவுகள் இந்த துன்பத்திற்கான காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த பட்டியலை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட துன்பங்கள் நடந்து முடிந்த நிகழ்வுகளின் நினைவுகளாக மட்டுமே இருக்கும். அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இது ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு அப்படிங்கிற அந்த கடந்த முடிந்த நிகழ்வுகளின் நினைவுகளை பற்றி எண்ணி பார்க்கிற பொழுது நாம துன்பத்திற்கு ஆளாகிறோம், கவலைக்கு உள்ளாகிறோம். உண்மையில அதை நினைப்பதன் காரணமாக இந்த கவலையிலிருந்து மீண்டு விட முடியுமா? அதை சிந்திப்பதன் காரணமாக நிம்மதியான ஒரு வாழ்வு நமக்கு கிடைச்சிருமா? கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. அதை நினைப்பதால் என்ன ஆகும்? மீண்டும் மீண்டும் கவலைப்படுவோம். நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா மீண்டும் மீண்டும் அந்த கவலை ஆழப்பட்டு கொண்டே போகும். அந்த கவலைக்கான காரணங்கள் ஆழப்பட்டுக்கிட்டே போகும். அவன் தான் அப்படி பேசினான், அவனை சும்மா விடக்கூடாது, உண்டு இல்லைன்னு ஆக்கிடணும், எப்பாவது வாய்ப்பு கிடைக்கான்னு பார்ப்போம், பழி வாங்கிடுவோம், அவனை அங்கே போட்டு கொடுத்துருவோம், அரசாங்கத்தில் போட்டு கொடுத்துருவோம், போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்துருவோம், ஓனர்கிட்ட போட்டு கொடுத்துருவோம், எப்படியாவது மாட்டி விட்டுருவோம். இப்போ மேலும் மேலும் சிக்கலைத்தான் நாம் வரவழைத்துக் கொள்வோமே தவிர நாம் கடந்த காலத்திலே நமக்கு ஏற்பட்ட துன்பங்களால், நமக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளால், நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகளால் அதை இந்நிகழ்காலத்திலே நினைப்பதால், கவலைப்படுவதால் அந்த கவலை மேலும் அதிகரிக்குமே தவிர ஒரு கட்டத்திலே அந்த கவலை இருந்து மீண்டு வர முடியாது. ஏன்னா முடிந்தது முடிந்ததை, நடந்தது நடந்ததை, பேசியது பேசியதே. ஒரு காலத்திலையும் பேசினதை பேச ஆக்க முடியாது, நடந்ததை நடக்க விடாததை ஆக முடியவே முடியாது. நடந்தது நடந்ததுதான், பேசினது பேசினதுதான், இழந்தது இழந்ததுதான், நஷ்டமடைந்தது நஷ்டமடைந்ததுதான். அப்ப இறந்து விட்டதை, முடிந்து விட்டதை, நடந்து விட்டதை நினைத்து கொண்டிருப்பது நம்முடைய துன்பங்களுக்கான காரணமாக இருக்கிறது. அதிலிருந்து விலகி நிகழ்காலத்துல இப்ப இந்த நிமிஷத்துல என்னன்னு இங்க வந்துட்டோம்னா நம்மிடத்துல ஒரு ஐம்பது சதவீத துன்பங்கள் இருந்து நாம விலகி வெளியில வந்துட முடியும். ரெண்டாவது என்ன காரணம், மிச்சம் இருக்கிற இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, எதிர்காலம் குறித்த அச்சத்தினால் ஏற்படுகிற துன்பங்கள். ஒண்ணு, கடந்த காலத்துல ஏற்பட்ட நிகழ்வுகளை பற்றி கவலைப்பட்டு துன்பப்படுகிறோம். இல்லாட்டி நம்ம வியாபாரம் போயிருமோ, மனைவி நம்மளை விட்டு போயிடுவாளோ, புள்ள படிக்காம ஆயிருவானோ, தருதலையா போயிருவானோ, அத்தாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிருமோ, வெளிநாட்டு வேலை கேன்சல் ஆயிருமோ, போட்ட வியாபாரம் நஷ்டமாயிருமோ, எதிர்காலம் குறித்து அச்சப்படுகிறோமே, அந்த அச்சத்தின் விளைவாக நிகழ்காலத்திலே துன்பப்படுகிறோம். உண்மையில எதிர்கால அச்சம் என்பது உத்தரவாதமானதா? நூறு சதவீதம் நாம படக்கூடிய அச்சமும் கவலையும் பயமும் கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும் என்பதற்கு உத்தரவாதம் இருக்குதா? அது ஐம்பது சதவீதம் நிகழவும் செய்யலாம், நிகழாமலும் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா எதிர்காலம் என்பது உத்தரவாதம் இல்லாதது, அது வந்தா தான் உண்டு. அது வரும்போது நாம இருப்போமான்னு கூட தெரியாது. எதிர்காலத்துல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நேரத்துல நாம அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு உயிரோடு இருப்போமான்னு கூட சொல்ல முடியாது. அப்ப நாம எதிர்காலத்திலே வரக்கூடிய நிகழ்வுகளை அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ என்று நினைத்து பயப்படுகிற காரணத்தினால் கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து பார்த்து கவலைப்படுகிறோம், எதிர்கால விஷயங்களை குறித்து நினைத்து பயப்படுகிறோம். இந்த பயமும் அந்த கவலையும் இல்லாமல் நிகழ்காலத்திலே என்றைக்கு நாம் வாழ ஆரம்பிக்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கான நிம்மதியை பெற்றுத்தரும் என்று QURAN சொல்கிறது. நீ அதையும் விட்டுரு இதையும் விட்டுரு. எதிர்காலத்தை குறித்த விஷயம் பொதுவாகவே எதிர்காலத்துக்கு நம்ம தயாரிக்கணும். ஆனா உண்மையில எதிர்காலத்தை குறித்து அச்சப்படுவதால் எதிர்காலம் அச்சம் இல்லாமல் ஆயிருமா? எதிர்காலத்தை குறித்து பயப்படுவதனால் ஒருத்தர் வண்டி ஓட்டுறாரு, இங்க இருந்து சென்னைக்கு போகணும், கார் எடுத்து வண்டி ஓட்டுறாரு, வண்டி எங்கேயும் போய் முட்டிடுமோ, பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருமோ, போய் சேர முடியாம ஆயிருமோ, குறிப்பிட்ட நேரத்துல அந்த இடத்தை நாம போய் ரீச் பண்ண முடியாம போயிருமோ என்று அச்சப்படுகிற காரணத்தினால், பயப்படுகிற காரணத்தினால் அவருடைய பிரச்சனை தீர்ந்து எல்லாம் சரியாயிருமா? இந்த பயத்தின் காரணமாக மேலும் மேலும் பதட்டம் அடைவார். பதட்டம் என்ன ஆகும்? அவர் நினைச்ச மாதிரியே அச்சப்பட்ட சூழலை தான் அவருக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இப்ப பயம் இல்லாம பீஸ்ஃபுல்லா டெஸ்டினேஷன் சென்று அடைய அடைய வேண்டிய தூரம் அது. அங்கதான் போய் சேர போறேன், மெட்ராஸ் தான் போய் சேர போறேன், பாம்பேக்கு தான் போய் சேர போறேன். இங்க காரை எடுத்துட்டேன், காரை எடுத்துட்டேன்னா சென்று சேரக்கூடிய இலக்கிலே சேர்வேனா மாட்டேனா என்று அச்சப்பட்டு கொண்டிருப்பது பதிலாக சென்று சேர்வதற்கான பயண பாதை என்ன, அதை நான் எவ்வாறு பயன்படுத்துவது, அதற்கு நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று இந்த நிமிடத்தில் தான் செய்ய வேண்டிய விஷயத்திலே கவனம் செலுத்தினால் எதிர்காலம் குறித்து அச்சப்பட வேண்டிய அவசியமே இருக்காது.
நீங்கள் எதிர்காலத்தில் அச்சமில்லாமல் வாழணும்னா நிகழ்காலத்தை சரியா பயன்படுத்துங்க, எதிர்காலம் சரியாவே முடியும். நூறு சதவீதம் இந்த நிமிஷத்தை சரியா பயன்படுத்தலாம். உழைக்க வேண்டிய நேரத்தில் உழைத்தால், படிக்க வேண்டிய நேரத்தில் படித்தால், பேச வேண்டிய நேரத்தில் பேசினால், செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய தருணத்தில் சரியாக செய்தால் அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் சரியாகத்தான் முடியும். வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க, ஒரு ஆறு திருமணம் ஆகி ஒரு புதிய தம்பதி, ஒரு ஆறு மாசம் ஆச்சு, நண்பர்களை எல்லாம் அழைச்சிருக்கிறாங்க, உறவுக்காரங்களாம் அழைச்சிருக்காங்க, சொந்த பந்தங்கள்லாம் வந்திருக்கிறாங்க. எல்லாம் இன்னைக்கு ஒரு மணிக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சாகணும். அந்த புது மணப்பெண் என்ன பண்றா, சமையல் அறைக்குள்ள போறா. அவளுக்கு ஒரு விதமான பதட்டம் இருக்கிறது, பயம் இருக்கிறது. நம்ம கரெக்டா சமைப்போமா, உப்பு உரப்பு எல்லாமே சரியா வந்துருமா, நல்லா டேஸ்டா இருக்குமா, எல்லாருமே பாராட்டுற மாதிரி இருக்குமா, எதையும் சொதப்பிடுவோமா, நம்ம பெருசா செஞ்சு பழக்கம் இல்லையே, பிரியாணி எல்லாம் போட்டது இல்லையே, புலாச்சோரம் ஆக்குறது இல்லையே, இன்னைக்கு நம்ம ஆக்குறவன் ஏதாவது மிஸ் ஆயிருமா என்ற அந்த அச்சத்திலே அவள் இருந்தால் அந்த அச்சத்தின் விளைவாக பதட்டப்படுவாள், பதட்டத்தின் விளைவாக பிழைகள் செய்வாள். நல்லாவே சமைக்கணும்னு நினைப்பா, நல்லா சமைக்கிற பெண்ணாக கூட இருப்பா. அதுக்கு முன்னாடி வீட்டுல இயல்பா சமைக்கும் போது நல்ல சுவையாக ருசியாக சமைக்கக்கூடிய பழக்கமும் அவளுக்கு இருந்தது. ஆனால் இந்த பயம் வந்த பிறகு என்ன ஆகும்னு கேட்டா, அந்த பயத்திலே அவள் கவனம் குவிக்க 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 ஒரு கட்டத்திலே அந்த பயம் அவளையும் மீறி பதட்டமாக மாறி பதட்டத்திலே பிழைகள் செய்ய ஆரம்பித்து விடுவார். இப்ப அந்த பயத்தை தூக்கி ஓரம் கட்டிட்டு இப்ப நான் என்ன செய்யணும், இப்ப நான் என்ன செய்யணும், எப்படி சமைக்கணும், சமையலில் நூறு சதவீத கவனம், எந்த நேரத்துல எதை போடணும், பிரியாணி ஆகிறதுக்கு முதல்ல என்ன போடணும், அது எவ்வளவு நேரம் வறுக்கணும், எவ்வளவு நேரம் அது பொரியணும், என்ன நிறம் வரணும், எவ்வளவு சூடு வைக்கணும், எப்ப அதை இறக்கணும், எப்ப அதை எடுத்து காய வைக்கணும், எப்ப நம்ம ஃபேன் காத்துல உலர வைக்கணும் அப்படின்னு அதுக்கான விஷயங்களை கவனத்தில் கொண்டு அந்த செயலில் அவளுடைய கவனத்தை நூறு சதவீதம் குவித்தால் பிரியாணி சூப்பரா வரத்தான் போகுது. போட வேண்டிய பொருளை போட்டாச்சு, போட வேண்டிய நேரத்துல போட்டாச்சு, போட வேண்டிய முறையில போட்டாச்சு, எப்படி மிஸ் ஆகும்? இல்ல எல்லாம் கரெக்டா தான் பண்ணுனேன், ஆனா அப்ப கிடையவே கிடையாது உலகத்தை. யாரையா காட்டுங்க நீங்க, எல்லாம் கரெக்டா தான் பண்ணுனேன் ஆனா நீ எல்லாம் பண்ணலப்பா, பண்ணால அது அப்பதான் ஆனாவே வரும். இந்த ஆனா பஞ்சாயத்தை போறோம் தெரியுமா, என்னமோ கோளாறு பண்ணியிருக்கேன், நீ கவனம் இல்லாம பண்ணியிருக்க, தவறுதலா பண்ணியிருக்க, பதட்டத்துல பண்ணியிருக்க, பயத்துல பண்ணியிருக்க, ஆனா ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். சம்பந்தப்பட்ட ஆளா இல்ல எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு கேட்டா அவர் சொல்வார், நீ உப்பு போடுறதுக்கு பதிலாக சீனி அள்ளி போட்டுட்டு அந்த பாரு, இந்த டப்பா பாரு, ரெண்டு வெள்ளையா இருக்குதா, பதட்டத்துல இந்த கையை அள்ளி விடுறதுக்கு பதிலா அந்த கையில அள்ளி போட்டுட்டேன். ஆமல்ல. ஆனா அது வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, நான் எல்லாம் கரெக்டா தானே செஞ்சேன், நான் சரியா செஞ்சேன், எப்படிதான் அப்படி ஆச்சுன்னு தெரியல. சரியா செஞ்சா தப்பா ஆகாது, ரிசல்ட் தப்பா வராது. சரியா செஞ்சா ரிசல்ட் சரிதான், தப்பா செஞ்சா தான் ரிசல்ட் தப்பாகும். அப்ப இந்த உணர்வை நாம் உள்ளத்திலே வளர்க்கிற பொழுது இதை கவனத்திலே கொண்டு நம்முடைய செயல்களில் தொழிலில் வெற்றி பெற வேண்டும், குடும்பத்தில் நிம்மதி அடைய வேண்டும், இறைவனின் நெருக்கத்தை பெற வேண்டும், சமூகத்திலே மதிப்போடு வாழ வேண்டும், பொருளாதாரத்திலே தன்னிறைவு அடைய வேண்டும். என்ன வேணாலும் எடுத்துக்க, உன்னுடைய இலக்கு அதுவாக இருக்கட்டும். ஆனா அந்த இலக்கு ஆகுமா ஆகாதா, ஆகுமா ஆகாதா, மிஸ்டேக் ஆயிருமோ அப்படின்னு அச்சப்பட்டுக்கிட்டு இருக்காம இலக்குக்கான பயண பாதையை தீர்மானித்து பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வை. இலக்கிலே நீங்கள் மிகச் சரியாக போய் சென்று சேர்வீர்கள்.
திருக்குர்ஆனாலும் அருமையாக சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். வல் தன்லுர் நஃப்சும் மா கத்தமத்தில் கதின். மறுமையை பற்றி பேசுகிற செய்தி தான், ஆனால் இந்த உலகத்திற்கும் அது வழிகாட்டுகிறது. வல் தன்லுர் நஃப்சுன், ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு ஆத்மாவும் கவனிக்கட்டும், சிந்திக்கட்டும். மா கத்தமத்தில் கதின், நாளை மறுமைக்காக தான் எதை செய்திருக்கிறோம் என்பதை சிந்திக்கட்டும். நாளைக்காக எதை நாம் முற்படுத்தி இருக்கிறோம் என்பதை சிந்திக்கட்டும். நாளை என்பது பயம்குரிய நிகழ்வு, மறுமை என்பது நியாய தீர்ப்பு நாள் என்பது அச்சப்பட வைக்கிற பயங்கரமான ஒரு நிகழ்வு. ஒவ்வொரு மனிதனும் நப்சி நப்சி என்று நபிமார்கள் கூட என் நிலை என்ன ஆகுமோ என்று அச்சப்படுகிற அளவிற்கு மிக மோசமான ஒரு நாள். ஆனால் அந்த நாளில் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன செய்யணும் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், வல் தன்லுர் நஃப்சும் மா கத்தமத்தில் கதின், நாளைக்காக ஒவ்வொரு மனிதனும் எதை செய்தான் எதை செய்து கொண்டிருக்கிறான் என்பதை அவன் சிந்திக்கட்டும். சிந்தனை செய்யணும். எதை சிந்தனை செய்யணும்? நாளைய சிந்தனை செய்ய சொல்லல. நாளைய குறித்தா பயந்து பயந்து ஐயோ சூரியன் பக்கத்துல இருக்குமா, ஐயோ அல்லாஹ் கேள்வி கேட்பாங்க, ஐயோ வேணும் தான், அது இல்லைன்னு மறுக்கல, அது அவசியம் தான். ஆனா ஐயோ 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 அதுலயே நிக்காதப்பா, அது சரியா இருக்கணும்னா இப்ப நீ என்ன செய்ய அதை கவனி. அங்க கரெக்டா இருக்கணும். கரெக்டா தொழுதா கரெக்டா இருக்கலாம். தொழுதியா? அல்லாஹ் வழங்கிய செல்வங்களை தான தர்மங்கள் செய்தால் அங்க வெற்றி பெறலாம். செஞ்சியா? நீ செய்யற செயலை கவனி. இப்ப நீ என்ன பண்ற? இப்பொழுது செய்ய வேண்டியதை நீங்கள் கவனித்து செய்தால் நாளை மறுமையிலே நீங்கள் வெற்றி பெற முடியும். உலக வாழ்க்கைக்கும் அதுவே, மார்க்கத்திற்கும் அதுவே, மறுமைக்கும் அதுவே. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். மன்னர் ஒரு பெரிய கனவு காண்கிறார். கனவின் வழியாக ஒரு செய்தி அல்லாஹ் சொல்றான். ஏழு ஆண்டு காலம் செழிப்பான ஒரு ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வரும். தஸ்ராவுன சபஅ சினீன தாபன், தொடர்ந்து ஒரு ஏழு வருஷம் நல்ல விவசாயம் பண்ணுவீங்க, நல்ல அறுவடை பண்ணுவீங்க, நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல மகசூல் கிடைக்கும். ஆனா அடுத்து ஒரு ஏழு வருஷம் வரும், எல்லாம் சரியான பஞ்சமா இருக்கும், எதுவும் விளையாது, மழை பொய்த்து போகும், ஒண்ணுமில்லாம போயிடும், வறண்டு கிடக்கும். பூமியில என்னத்தை போட்டாலும் முளைச்சு வர்றதுக்கு தண்ணி தானியம் பை வாய்ப்பு எதுவுமே இருக்காது. கடும் வறட்சியில கடும் பஞ்சத்துல அடுத்த ஏழு வருஷம் வரும். இந்த செய்தி அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு, கனவின் வழியாக சொல்லப்பட்டுருச்சு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவுக்கு விளக்கம் சொல்லிட்டாங்க. இதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. என்ன நடக்க போகுது? முதல் ஏழு வருஷம் செழிப்பு, அடுத்த ஏழு வருஷம் பஞ்சம், இப்படிதான் அடுத்த பதினாலு வருஷம். அதுக்கடுத்து ஒரு ஏழு வருஷம் வரும். அந்த ஏழுல சூப்பரா இருக்கும், மீண்டும் பழைய மாதிரி ஆயிரும். இப்ப அடுத்த ஏழு வருஷம் பஞ்சம் ஆயிருமே, என்ன பண்றது? ஐயோ இந்த பஞ்சத்துல எப்படி வாழ போறோம், எப்படி மக்களை காப்பாற்ற போறோம், எப்படி மக்களுக்கு உணவளிக்க போறோம், மக்கள்லாம் சாப்பாடு இல்லாம கொத்து கொத்தா செத்துட்டாங்கன்னா என்ன பண்றது, நம்முடைய அரசர் மன்னராட்சியை கடுமையா விமர்சனம் பண்ணுவாங்களே அப்படின்னு அச்சப்பட்டுக்கிட்டு இருக்கல. பொறுப்பு கிடைச்ச உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. வேற ஒண்ணுமே இல்லப்பா, அந்த ஏழு வருஷம் சிறப்பா அமையணும்னா இந்த ஏழு வருஷத்தை சரியா பயன்படுத்து.
ஃபமா ஹசத்தும் ஃபதரூஹு ஃபீ சும்புலிஹி இல்லா கலீலம் மிம்மா தௌக்குலூன். இப்ப ஏழு வருஷம் நல்ல விளையுதுல, சாப்பிடுறதுக்கு தேவைப்படுறது போக மிச்சத்தை பூரா சேவ் பண்ணு. இதுக்கு முன்னாடி வீணடிச்ச மாதிரி வீணடிக்காத, ஏனோ தானோ பயன்படுத்தாம விட்டுறாத. சாப்பாட்டுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு கம்மியா எடுத்துக்க. இல்லா கலீலும் மிம்மா தௌக்குலூன். அதுவும் எப்படி விடு, நல்ல திருப்தியா வயிறு நிறைய வயிறு முட்டை திங்கிற அளவுக்கு எடுக்காத. அதான் இருக்குதே, விளைஞ்சு கிடக்குதே, மொத்த மொத்தமா இருக்கு, அப்படி திங்காத. அடுத்து ஒரு ஏழு வருஷம் படாத பாடுபட வேண்டியது இருக்கும். அதனால இப்ப கொஞ்சமா சாப்பிடு. இல்லா கலீலும் மிம்மா தௌக்குலும். தா சாப்பிடுறதுக்கு கொஞ்சத்தை வச்சுக்க, மிச்சத்தை மிச்சத்தை பூரா சேவ் பண்ணு. எப்படி சேவ் பண்ணு? முறைப்படி சேவ் பண்ணு. எல்லாத்தையும் அரிசியை பூரா நெல்லை பூரா கதிர்ல இருந்து உதுத்து மூட்டையை கட்டி வச்சேன்னு வச்சுக்க. அன்னைக்கு இருந்த டெக்னாலஜி படி ஏழு வருஷ காலம் நெல்லையோ கோதுமையோ பாதுகாக்கிற எந்த பாதுகாப்பு முறையும் கிடையாது. அப்ப அன்னைக்கு லெவலுக்கு பாதுகாக்க எப்படி பாதுகாக்கிறது? அறுத்த கதிர்களை நெல்மணியை உதிரி விடாம கோதுமையை உதறி விடாம அப்படியே அந்த கதிரோட சேர்த்து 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 சேவ் பண்ணுவீங்க. அறுத்த கதிரை கதிரோட சேர்த்து நெல்லு ஏழு வருஷத்துக்கு பிறகு எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து திரும்ப கதிர் எடுத்துக்குவோம், நெல்லை கோதுமையை உதுத்து எடுத்துக்குவோம். கதிரோடு சேர்ந்திருந்தா ஏழு வருஷத்துக்கு பொருட்கள் கெட்டு போகாதுப்பா. இந்த மாதிரி ஒரு சேவிங் மெத்தடில் வேலையை பாரு. அடுத்த ஏழு வருஷம் வரும்பொழுது இதை பூரா எடுத்து மக்களுக்கு பயன்படுத்திக்கலாம் சொன்னாங்க, திட்டமிட்டாங்க, செயல்படுத்தினாங்க. முதல் இரண்டு ஆண்டு காலம் சிறப்பாக இருந்தது. அடுத்த பஞ்ச காலத்திலும் கூட பட்டினி இல்லாமல் பசி இல்லாமல் வாழ்க்கை மக்களின் வாழ்க்கை கழிந்தது. எனவே எதிர்காலம் குறித்து அச்சப்படுவது அறிவார்ந்த செயல் அல்ல. அச்சமற்ற வாழ்க்கை வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இன்றைக்கு நீங்கள் செய்கிற செயல் சரியா, அந்த இலக்கை அடைவதற்குரிய பயணம்தான் நான் மேற்கொண்டிருக்கிற பயணமா என்பதை உறுதி செய்யுங்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வல் தன்லுர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின். நாளைக்காக ஒவ்வொரு மனிதனும் எதை செய்திருக்கிறான், முற்படுத்தி இருக்கிறான் என்பதை அவன் கவனித்துக் கொள்ளட்டும். அப்ப இதை கவனிக்க ஆரம்பித்தால் அச்சமற்ற ஒரு வாழ்வு, பயமற்ற ஒரு வாழ்வு நமக்கு சாத்தியப்படலாம். அல்லாஹ் அப்படி வாழ்கிற நல்லதோர் வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானா.